அஸ்ஸலாம் அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஆயில் வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் வாங்க பார்ப்போம். மூணே பொருட்கள் போதுங்க. இளநரை மறைஞ்சிரும், முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிடும். அது எப்படி செய்யலாம்? ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன் சின்னதாக. அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஒரு கப்பு எடுத்து நல்லா பொடி பண்ணுற அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வறுத்து தனியாக ஒரு பா தட்டில் எடுத்து வச்சுருவோம். அடுத்தது ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் போட்டு கால் லிட்ரு எண்ணெய்க்கு உள்ள அளவு தான் நான் சொல்கிறேன். இது கருக வறுத்துருன்னு. நான் வறுக்கும் போது டக்குன்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, என்னால் வந்து அதை வீடியோ வந்து காமிக்க முடியல. அதனால் கருக நல்லா வந்து கருப்பு நிறத்தில் வறுத்து அடுப்பை வந்து சிம்மிலே வச்சு வருங்க. இந்த கருவேப்பிலையோடு சேர்த்து நம்ம மிக்சி ஜார் வந்து ஈரம்லாம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு ஈரப்பதம் இல்லாமல் நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் கால் லிட்டர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இரும்பு கடாய் தான் வைக்கணும். நீங்கள் வந்து பெரிய க இரும்பு கடாய் இருந்தாலும் வச்சுக்கோங்க. எனக்கு கால் லிட்டர் அளவாக இருக்கிறதுனால இது தனியாக நான் வந்து தலைக்கு தேய்க்கிறதுக்குன்னே காய்ச்சறதுக்காக நான் தனியாக இதை வாங்கி வச்சுருக்கேன். சின்ன கடாயாக அழகாக இருக்கும். இதில் வந்து கால் லிட்டர் அளவுக்கு ஊற்றிக்கிட்டேன். அடுப்பை சிம்மிலே வைங்க. அதை நுரைச்சி கொதிக்கிற ஸ்டேஜில் வரும்போது, இந்த ஸ்டேஜில் வரும்போது அந்த பொடி பண்ணதை எடுத்து கருஞ்சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை அதை எடுத்து நம்ம வந்து இந்த எண்ணெயில் அப்ளை பண்ணிவிடுங்க. இளநரை வந்து கண்டிப்பாக மறைஞ்சிரும். அப்புறம் முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிடும். பொடுகு தொல்லையும் நமக்கு இருக்காது. இது ரெகுலராக நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஒரு மாதம் ரெண்டு மாதம் விட்டுறக்கூடாது. ஒரு வருஷ கணக்காக நம்ம இதே அப்ளை பண்ணிக்கிட்டே நம்ம வரலாம். இதில் நீங்கள் வந்து வேறு ஏதாவது வந்து இது செம்பருத்தி இலை, அப்புறம் வந்து கரிசலாங்கண்ணி எது வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். ஆனால் வந்து இந்த மூணு பொருட்கள் மட்டும் போதும். இது இருந்தாலே எல்லாமே வந்து நம்ம முடி கொட்டுறதும் ஸ்டாப் ஆகிடும். இதுக்கு விளக்கெண்ணையும் நம்ம சேர்க்க போகிறோம். அதையும் பாருங்கள் இந்த வீடியோவில். இப்போ இருக்கிற கருவேப்பிலையும் இதில் போட்டுட்டேன். அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட் மட்டும் வருது, லைக் பண்ணிவிடுங்க. எனது வீடியோக்கு யூஸாக இருக்கும். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இப்போ ரெண்டு நாள் நம்ம வந்து இதை வச்சுருக்கணும் ஓவர் நைட்டு. அப்புறம் வந்து மறுநாள் ரெண்டு நாள் சென்று விளக்கெண்ணெய் வந்து குழிக்கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு விளக்கெண்ணெய் எதுக்காகனாக்கா இளநரை வராது. அப்புறம் வந்து நம்ம சூட்டை தணிக்கக்கூடியது, குளிர்ச்சி தரக்கூடியது இந்த விளக்கெண்ணெய். இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துப்போம். இதை காட்டன் துணியில் கூட நம்ம வந்து ஒரு ஒயிட் காட்டனில் கூட வடிகட்டலாம். நான் வந்து இந்த வடிகட்டுறது எல்லாமே தனித்தனியாக அந்த ஆயிலுக்குன்னே நான் தனியாக வச்சுருக்கேன். அதனால் இந்த வடி அந்த ஃபில்டர் பண்ணுற வடிகட்டுலேயே வந்து வடிதட்டிலே வந்து நான் வந்து வடிகட்டிக்கிட்டேன். எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிப்போம்.
காட்டன் துணியிலையும் ஒயிட் காட்டன் துணியிலையும் நம்ம வடிகட்டிக்கலாம். நான் வந்து ஆயிலுக்காகவே நான் வடித்தட்டு வந்து இதில் தான் நான் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுப்பேன். அந்த வடித்தட்டுலேயே நான் வந்து வடிகட்டிக்கிட்டேன். இப்போ வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து உங்களுக்கு வந்து ஆயில் தெரியாது. அதனால் நான் வந்து நீங்கள் எந்த பாட்டிலில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டிலாக இருக்கிறதுனால நான் வந்து தேங்காய் எண்ணெய் பாட்டிலே நான் ஆயிலை ஊற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும், செய்து பாருங்கள். Thank you for watching.